வணக்கம் நண்பர்களே. 60 வயதுக்கு பிறகு பலருக்கும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய காமனான ஒரு பிரச்சனை என்னென்னா ஞாபகம் மறதி தாங்க. ஞாபகமே இருக்கிறது இல்லை. பெருசாக ரொம்ப நாள் எதையுமே அவங்களால நினைவில் வச்சுக்க முடியாமல் போகிறது. எதையோ சொல்ல வந்தேன், ஆனால் அதுக்குள்ளேயும் மறந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பேசுகிறதுக்கு வாய் எடுப்பாங்க, ஐயோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிச்சனில் சமைப்பாங்க, அடுப்பை ஆன்லேயே வச்சுட்டு வந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி நிறைய மறதிகள் அவங்களுக்கு இருக்கும். இந்த மறதிகள் எப்படி எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம ஈஸியாக வீட்டிலேயே சரி பண்ணிடலாம். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமே உங்களுக்கு ஏற்படும். இதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. அதுக்கான 4 சூப்பரான உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த உணவுகளை நீங்கள் தினமும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உங்களுக்கே அது கண்கூடாக நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஞாபகத்திறன் அதிகமாகும். இதுக்காக இனிமேல் நீங்கள் கவலையே படவும் வேண்டாம். 60 வயதுக்கு பின்னாடி உங்களுடைய மெமரி பவர் நல்ல ஷார்ப்பாகவும் பிரெயின் நல்லா ஆக்டிவாகவும் உங்களுடைய மைண்டை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்க உதவக்கூடிய அந்த 4 உணவுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஏன் 60 வயதுக்கு பிறகு இந்த மெமரி இந்த ஞாபகத்திறன் குறையுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல, அதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறலாம். அதாவது மூளைக்கு ரத்த ஓட்டம் போகிறது குறையிறதுனால, நரம்பு செல்கள் மெதுவாக செயல்படுறதுனாலையும், விட்டமின் B12, இந்த ஒமேகா 3 போன்ற நியூட்ரிஷன்ஸ் குறைபாடுனாலையும் தாங்க உங்களுக்கு இந்த மெமரி பவர் ஏற்படுது. அடுத்து மன அழுத்தமும் தூக்கம் இல்லாததுனால ஒழுங்காகவே தூங்க மாட்டாங்க. ஸோ அதனாலையும் கூட இந்த ஞாபகத்திறன் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து சர்க்கரை நோயினாலையும் இரத்த அழுத்தம், தைராய்டு போன்ற பிரச்சனைகள்னாலையும் இந்த மெமரி பவர் கம்மியாக ஆரம்பிக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சரியான உணவுகளை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மெமரி லாஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அது என்ன உணவுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம இதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா வால்நட் தாங்க. இதை நம்ம தமிழில் அக்ரூட் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்க்குறதுக்கு மூளை மாதிரியே இருக்கும். நம்மளுடைய மூளை எப்படி அந்த வடிவம் இருக்குதோ அந்த மாதிரி தான் இந்த வால்நட்டு பருப்பும் இருக்கும். ஸோ அந்த மூளைக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே இந்த வால்நட்டில் இருக்குது. இயற்கையோட படைப்பை பாருங்கள், அந்த மூளை மாதிரியே இருக்குது. அந்த மூளையை வேலை செய்கிறதுக்கு தேவையான சத்துக்களும் இது கொண்டு இருக்குது. அதாவது இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னா, இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது வந்து நம்மளுடைய மெமரியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து உதவி பண்ணுது. இதில் விட்டமின் இ இருக்குது. அது நம்மளுடைய மூளை செல்களை டேமேஜ் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி இதில் பாலிஃபினால்ஸ் இருக்குது. இது இன்ஃப்ளமேஷன், அந்த மூளையில் ஏற்படக்கூடிய அந்த வலிகளை குறைச்சி அந்த நம்மளுடைய மூளையை வந்து நல்லா ஷார்ப்பனாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து உதவி பண்ணுதுங்க. இது நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, நீங்கள் தினமும் காலையில் 2 இல்லைன்னா 3 வால்நட் வந்து நீங்கள் சாப்பிட்டால் போதும். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. எதுவுமே ஒரு அளவாக தான் எடுத்துக்கிறணும். நல்லதுங்கிறதுக்காக அதிக அளவில் சாப்பிடக்கூடாது. 2 இல்லைன்னா 3 போதும். இதை எப்படின்னா வார்ம் வாட்டரில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னா அப்படியேவும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 இல்லைன்னா 3ங்கிறது உங்களுக்கு போதும். இது சாப்பிட்றனால உங்களுக்கு என்ன நன்மைகள் வந்து கிடைக்குதுன்னா, உங்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும். அதாவது அந்த தூக்க இன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு கவனம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அந்த பவர் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த அல்சைமர்களுடைய ரிஸ்க்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த வால்நட். இவ்வளவு வேலைகளை செய்யக்கூடியதுனால இந்த வால்நட்டுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. இது பிரெயின் நட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா மஞ்சள் தாங்க. இது இங்கிலீஷில் டர்மரிக் அப்படின்னு சொல்லுவோம். இதை பொட்டானிக்கல் நேமாக எப்படி சொல்லுவாங்கன்னா குர்குமா லாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் குர்கமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் இருக்குது. அதுதான் நமக்கு பல நன்மைகளை வந்து கொடுக்குது. முக்கியமாக நம்ம இந்தியர்களுக்கு, இந்தியாவில் முக்கியமாக நம்ம தமிழர்களுக்கு இயற்கை கொடுத்த ஒரு மருந்துனா அது வந்து மஞ்சள் தாங்க. மஞ்சள் மாதிரி வேறு ஒரு எந்த ஒரு மருந்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கிருமி நாசிகளை வந்து விரட்டக்கூடியது மஞ்சள் தான். ஸோ நம்மளுடைய பிரெயின் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த பிரெயினுக்கு வந்து இது எப்படி உதவி பண்ணுதுன்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த குர்கமைன் வந்து பிரெயினில் இருக்கக்கூடிய அந்த வலிகளை, அந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய அமைலாய்டு ஃப்ளிக்விட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மேஷன் இருக்குது. அது நம்மளுடைய அந்த மெமரி லாஸை காஸ் பண்ணுறதை வந்து தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி நம்மளுடைய மனநிலை வேறுபாடு, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மஞ்சள் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுது. மஞ்சள் மாதிரி வேறு ஒரு மருந்து வந்து இந்த உலகத்திலே சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அற்புத குணங்களை கொண்டது தான் மஞ்சள். அதனால தான் நம்ம தினமும் உணவில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். புற்றுநோய் செல்களை கூட தடுக்கிற சக்தி கொண்டது மஞ்சள் அப்படின்னு நம்ம நிறையா புத்தகங்களை நம்ம படிச்சிருக்கோம். இதை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ளலாம்னா, வெந்நீர், அதாவது வெது வெதுப்பாக நம்ம குடிக்கிற மாதிரி சூடு பண்ணிக்கிறோங்க தண்ணீரை. அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சளை நீங்கள் எடுத்து அந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு அது கூட கொஞ்சோண்டு மிளகு பவுடர் இருந்துச்சுன்னா, முழு மிளகாக இருந்தால் அதை கொஞ்சம் பவுட்ரு மாதிரி சப்பாத்தி கட்டையில் நச்சுட்டு அதையும் போட்டுக்கிறேங்க. இப்படி ஒரு கிளாஸில் நீங்கள் ரெடி பண்ணிக்கிறீங்க. இதை நீங்கள் மூணு நாட்களுக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் வெது வெதுப்பாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மைண்டு வந்து நல்லா கிளாரிட்டி கிடைக்கும். உங்களுடைய மைண்டுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்கும். உங்களுடைய டிப்ரெஷன், அந்த டிப்ரெஷன் சொல்லுவோம்ல, மன அழுத்தம், அந்த மன அழுத்தம் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய பிரெயின் வந்து நல்லா சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதனால தான் நம்மளுடைய சமையல் அறையில் நம்ம எந்த உணவு சமைச்சாலும் அது கூட நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவோம். அதனால தான் நம்மளுடைய தமிழர்கள் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் அஞ்சரை பட்டியலில் இந்த மஞ்சள் தூளை உணவில் வச்சுருக்காங்க. உணவே மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதங்களை நம்ம உடலில் நிகழ்த்தக்கூடியது. அடுத்து நான்காவது உணவு என்னென்னா வாழைப்பழம் தாங்க. இது வாழைப்பழம் அப்படின்னு எல்லாரும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈஸியாக எடுத்துக்குவாங்க வாழைப்பழமா அப்படின்னு. ஆனால் வாழைப்பழத்தில் நம்மளுடைய மூளையை பாதுகாக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. இதில் விட்டமின் B6 இருக்குது. ஸோ அந்த நம்மளுடைய மூளையை பாதுகாக்கிறதுக்கு தேவையான அந்த டாப் சோர்ஸே வாழைப்பழத்தில் தாங்க இருக்குது. ஸோ வாழைப்பழம் எப்படி நம்மளுடைய மூளைக்கு உதவி பண்ணுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் B6 என்ன பண்ணுதுன்னா, நியூட்ரோ டிரான்ஸ்மீட்டர் ப்ரொடக்ஷன் மூலம் நம்மளுடைய அந்த மெமரி பவரை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து அதில் வந்து பொட்டாசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய மூளையில் ஆக்சிஜன் ஃப்ளோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து மெக்னீஷியம் இருக்குது. அந்த மெக்னீஷியம் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிடக்ஷன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ இதில் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய மூளைக்கு ஒரு சிறந்த ஹெல்த்தை கொடுக்கக்கூடியது. ஸோ இதை எப்படி நம்ம சாப்பிட்லாம்னா, தினமும் நம்ம ஒரு சின்ன வாழைப்பழம் சாப்பிட்டாவே நம்மளுக்கு போதும். மீடியம் வாழைப்பழமாக இருந்துச்சுனாலும் ஓகே, பெருசாக இருந்தால் ஹாஃப் எடுத்துக்கிறீங்க, இல்லை ஃபுல்லாக சாப்பிட்றா இருந்தாலும் ஃபுல்லாக சாப்பிடுங்க. ஆனால் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் அவங்க ஹாஃப் வாழைப்பழம் மட்டும்தான் அவங்க எடுக்கணும். அதிக அளவில் இருக்கக்கூடியது ஒரு சின்ன மீடியம் சின்ன வாழைப்பழத்தில் ஹாஃப் வாழைப்பழம் அவங்களுக்கு போதுமானது. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வாழைப்பழத்தை காலை உணவுக்கு பிறகு தான் எடுக்கணும். கண்டிப்பாக வெறும் வயிற்றில் எடுக்கவே கூடாது. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. நல்லது தான், ஆனால் எப்படி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் வயிற்றில் சாப்பிடாதீங்க. காலை உணவு ஏதாவது சிறிதாக சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு என்ன 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து இது கொடுக்கும்னா, உங்களுக்கு வந்து நல்லா உங்களுடைய மன அழுத்தம் எல்லாத்தையும் குறைச்சிரும். உங்களுடைய அந்த கவனிக்கிற திறன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்குல்ல, அது வந்து ரெட்டிப்பாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த டென்ஷன், அதாவது 60 வயசுக்கு மேலே ஆயிட்டாவே ஒரு டென்ஷனான ஒரு வாழ்க்கை இருக்கும். ஸோ அந்த டென்ஷன் வந்து எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய அந்த மூடு வந்து ஸ்டெபிலைசேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து நான்காவது உணவு என்னென்னா முந்திரி பருப்பும் பரங்கி விதைகள் தான். இதை இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்லுவோம்னா பம்கின் சீட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. நம்மளுடைய பிரெயினுக்கு அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையுமே வழங்கக்கூடிய உணவுகள் தான் இந்த முந்திரி பருப்பும் பரங்கி விதைகளும். ஏன்னா நம்ம பிரெயினுக்கு தேவைப்படிய சிங்க் இருக்குல்ல, அந்த சிங்க்கை வந்து கொடுக்கக்கூடியது இந்த இரண்டு பொருட்களும். இது மெமரியோடைய சிக்னலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அந்த மூளையிலிருந்து வரக்கூடிய அந்த சிக்னல்ஸ் எல்லாத்தையுமே அதிகப்படுத்துறதுக்கு அந்த சிங்க் வந்து உதவி பண்ணுது. அடுத்து அயன் வந்து இதில் ரிச்சாக இருக்குது. இந்த இரும்பு சத்து என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய பிரெயினில் இருந்து ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அடுத்து நல்ல கொழுப்புகள் வந்து இதில் இருக்குது. அதாவது ஹெல்த்தி ஃபேட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஹெல்த்தி ஃபேட் வந்து இதில் இருக்குது. இது நர்வோடைய செல்ஸ்களை வந்து ஸ்ட்ராங்கன் பண்ணுறதுக்கு, நரம்புகளுடைய செல்லை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. இது எப்படி நம்ம சாப்பிடலான்னு பார்க்கலாம். தினமும் 5 இல்லைன்னா 6 கேஷ்யூ வந்து எடுத்துக்கலாம். அதாவது முந்திரி வந்து 5ல இருந்து 6 வந்து எடுத்துக்கிறலாம். இந்த பூசணி விதைகளை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு தெரியாது பூசணி விதைகளில் வந்து இவ்வளவு நன்மைகள் இருக்குதுன்னு. இது அவ்வளவு நன்மைகளை கொண்டது. நம்ம உடலுக்கு தேவையான, ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே கொண்டது. இது வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட்டுட்ருப்போம் இந்த விதைகளை. இதனுடைய நன்மைகள் தெரியாமல் இன்னுமே வந்து இந்த விதைகளை தூக்கி போடாதீங்க. இதை வந்து நீங்கள் நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஸோ இதுவுமே இன்னுமே இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிற போது உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் வந்து கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து அலர்ட்னஸ் வந்து, அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ ஏதாவது நடக்குதுன்னா அதுக்கான சிக்னல்ஸ் வந்து முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாமே வந்து பிரெயின் தானே கண்ட்ரோல் வச்சுருக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு பாம்பே வந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த பாம்பை பார்த்தோன்னே என்ன பண்ணுவோம், நம்ம சேஃபாக ஆயிடணும் அப்படின்னு. ஸோ அந்த அலாட்டாக இருக்கக்கூடிய அந்த பவர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிரும். ஸோ வந்து உங்களை யாராவது அடிக்க வந்தால் கூட, ஐயோ நம்மளை அடிக்க வர்றாங்க, நம்ம சேஃபாயிரணும் அப்படிங்கிற ஒரு அலாட், ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். நம்மளுடைய அலாட்னஸ் வந்து இங்கே வந்து அதிகமாகிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த மெமரி பவர் லாஸ் ஆகுதுல்ல, அது வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து மெமரி பவர் வந்து அதிக ஆரம்பிக்கும்.
அது அதிகரிச்சிரும். ஸோ இந்த வயசில் வந்து உங்களுக்கு வந்து 60 வயசில் வந்து மெமரி பவர் லாஸ் ஆகுதுன்னா இந்த உணவை எடுக்கும் பொழுது அதை கம்மி பண்ணி உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த 2 உணவுகளுமே வந்து செய்யுது. இந்த உணவுகளோடு சேர்த்து 3 ஹேபிட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். மெமரியை இன்னும் சூப்பராகவும் ஸ்ட்ராங்காகவும் வச்சுக்கிறலாம். அதாவது டெய்லி 10 நிமிஷம் நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணணும். இது வந்து பிரெயினுக்கு ஆக்சிஜன் லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அடுத்து 20 நிமிஷம் நீங்கள் கண்டிப்பாக வாக்கிங் போகணும். இது வந்து பிரெயினுக்கு இந்த பிளட் ஃப்ளோவை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து 7 மணி நேரத்தில் இருந்து இல்லை 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்க வேண்டும். மெமரி ஸ்டோரிங் ப்ராசஸை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 7லேருந்து 8 மணி நேரம் தூங்க வேண்டும். உங்களுடைய பிரெயின் சூப்பராக ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். இந்த 3 ஹேபிட்டையும் நீங்கள் கண்டினியூவாக தினமும் ஃபாலோ பண்ண செய்யுங்க. அடுத்து உங்களுக்கு ஒரு நாளுக்கான உணவு முறையை கொடுக்குறேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மெமரி தானாகவே சேஞ்ச் ஆகிரும். அது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் காலையில் வார்ம் டர்மரிக் வாட்டர் எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் பனானா சாப்பிடுங்க. 2 வால்நட் எடுத்துக்கிறீங்க. அடுத்து மதியானத்துக்கு நல்ல பேலன்ஸ்டான மதிய உணவை எடுத்துக்கிறீங்க. அதாவது காய்கள், கூட்டு, பருப்பு, சாதம் கம்மியாகவும் காய்கள் அதிகமாகவும் வச்சு நல்ல பேலன்ஸ்டான ஒரு லஞ்சை எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் பம்கின் சீடு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறீங்க. அதாவது ஆஃப்டர் லஞ்சை முடிச்சுட்டு இதை எடுத்துக்கிறேன். அடுத்து நைட்டுக்கு லைட்டான டின்னர் எடுத்துக்கிறேங்க. அது கூட வார்ம்டு மில்கை வந்து எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உடலில் ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த 4 உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது 15 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய மெமரி வந்து ரொம்ப ஷார்ப்பனாகவும் ரொம்ப கவனமாகவும் கவனத்திறன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.